4 மாதங்களில் 23,731 நோயாளர்கள் பதிவு என்பதாக தினகரன் பத்திரிகை முதற் பக்கத்தில் அந்த செய்தியினை அடையாளப்படுத்துகிறது. டெங்கு தீவிரமடைந்திருப்பதன் காரணமாக இவ்வருடம் இதுவரை 23,731 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவினுடைய புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாட்களில் தொடர் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டெங்கு நோய் மேலும் பரவலாம் என்பதாகவும் அதற்கு பிரதானமான ஒரு விடயம் வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த எச்சரிக்கையை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்களும் விடுக்கின்றோம். மேல் மாகாணத்தில் அதிக டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையை சுட்டிக்காட்டுகிறது. கொழும்பு மாவட்டத்தில் 5057 பேரும், கம்பஹா மாவட்டத்தில் 2214 பேரும், களுத்துறையில் 1244 பேரும் டெங்கு நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 3879 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாவட்டத்தில் இதுவரை 1458 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருப்பதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருப்பதான தகவல்கள் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.